சண்டமுண்டன் அசுரர்களை அழிப்பதற்காக அம்பாளிடமிருந்து தோன்றியவர்கள் சப்த கன்னிகள். பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி. இவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். இன்னும் சொல்லப்போனால் சிவபெருமானின் பணிப்பெண்களாக இருந்தவர்கள். இந்த சப்தகன்னி வழிபாடு சக்தி வாய்ந்த வழிபாடு. கிராமங்களில் இந்த வழிபாடு இல்லாத இடங்களே இல்லை. குறிப்பாக விவசாயிகள் விதை நெல்லை இந்த சப்தகன்னிகள் முன்வைத்து வழிபடுவார்கள். சப்தகன்னிகளை வழிபாடு செய்தால் விவசாயம் செழிக்கும் என்றும் அசையாத நம்பிக்கையாக இருக்கிறது. கிராமங்களிலே வயல்களிலே மண் வளம் செழிக்க வேண்டும் என்றாலும் மழை வளம் சிறக்க வேண்டும் என்றாலும் இந்த சப்தகன்னிகளை வழிபாடு செய்கின்றார்கள்.